இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு கருவாடு விற்கிற பொம்பளை வந்துருச்சு. அந்த பொம்பளைகிட்ட கருவாடு எவ்வளோ கண்டேன், விலைய சொல்லுச்சு. நகர கருவாடு கிலோ வந்து கா கிலோ வந்து 60 ரூபாயாம். காடி என்ன விலை என்ன விலை, எம்புடு கருவாடு வாங்கிட்டு வந்து கொட்டி வைப்பீக்கா, நிறைய கருவாடு வாங்கிட்டு வந்து வீட்டில் பூரா காயுது அப்படின்னுச்சு. ஐயோ வீடு பூரா வீசுமே, எப்படி அப்படி பேசாம வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிய, அதெல்லாம் கொஞ்சோண்டு வாங்கிட்டு போய் டப்பாக்குள்ளே மூடி வச்சிருந்தாலும் திறந்து பொறிக்கிறப்ப படுநாத்த நாறுதாக்கா, எப்படி வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொல்லிச்சு, அந்த கருவாடு நாடுறதை விட என் வீட்டு ஆம்பளை குடிச்சிட்டு வந்து வீட்டில் உதவாக்கரையை கடந்து குடிச்சு புட்டு வாந்தி எடுப்பேன் பாரு, அந்த நாத்தம் தான் பெரிய நாத்தம். கருவாடையாவது விற்று காசாக்கி போடலாம். வீட்டில் தெண்டமாக ஒருத்தன் புருஷன் இருக்கேன் பாரு, அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. அவனை வச்சு ஒன்றும் அவனை ஒரு வடை கடையில் வச்சாலும் ஒருத்தன் பணம் தர மாட்டான், அவனை எதுவுமே பண்ண முடியாது. அப்படி தெண்டச்சோறுலாம் வாழுதுல. அதுக்கு இந்த கருவாடு பெஸ்ட்டுன்ட்டு கருவாடை வாங்கி வீட்டில் குஞ்சு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கேம்மா, என்ன செய்யறது, வாச்சவன் சரியில்லைன்னு அந்த பொம்பளை. இப்படித்தான் நிறைய பெண்களோட வாழ்க்கை வாச்சவன் சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு. உண்மைனா லைக்கை பண்ணுங்க மக்களே.